இந்த வேளையிலே கீறல் டிவி, கீறல் மீடியா, ஒளிவில் இன்ஃபோ உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு உங்களுடைய பாடசாலை சமூகம் ஆசிரியர் குழாமுக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு முதன்முறையாக நாங்கள் உங்களுடைய பாடசாலைக்கும் வருகை தந்திருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வேளையிலே இன்று ஆரம்பிக்கின்ற இந்த நிகழ்வு நாளையும் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக இங்கு என்னென்ன முக்கியமான விடயங்கள் இருக்கின்றது என்பதை இங்கே எமது வெளி உலகிலே இருக்கின்ற அன்பு சகோதரர்கள் உள்ளங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு, அறிவதற்கு இந்த அறிவுபூர்வமான கல்வி தாகத்தோடு இருக்கின்ற இந்த கண்காட்சி கூடம், இந்த நிகழ்வு பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த கல்முனை வலயத்திலே குறிப்பாக அறுபத்தைந்து பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த அதில் வன்னேபி பாடசாலையாக நிந்தவூர் அல் மஸ்ஹர் தேசிய பாடசாலை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சி நிகழ்வானது கல்முனை வலய கல்வி அலுவலகம், மஸ்ஹர் பெண்கள் உயர் பாடசாலை ஆகிய இரண்டும் இணைந்து செசிப் ப்ரொஜெக்ட் திட்டத்துக்களை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கு பதினாலு பாட தலைப்புகளில் முப்பத்தி நான்கு காட்சி கூடங்களினூடாக முழுக்க முழுக்க இந்த பெண் மாணவிகளும் அவரது பெற்றோர்கள் எங்களுடைய ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்புடன் செய்யப்பட்ட கற்றல் உபகரணங்கள், நவீன காலத்துக்குரிய கற்றல் உபகரணங்கள் மாத்திரம் மிகச் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி நடாத்தி கொண்டு இந்த கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை இரண்டு நாட்களாக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இன்று காலை எட்டு முதல் நாள் நிகழ்வுகள் எட்டு முப்பதிலிருந்து மாலை ஐந்து மணி முப்பது வரை இடம்பெற இருக்கின்றது. இதேபோல் நாளை இரண்டாம் நாள் நிகழ்வுகளும் காலை எட்டு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இடம்பெற இருக்கின்றது. காலை எட்டு முப்பது முதல் இரண்டு மணி வரை பாடசாலை மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை இது வெளி ஆடியன்ஸ்க்காக அனுப நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிகச் சிறப்பாக இன்று காலை இதனுடைய அங்குரார்ப்பண வைபவம் எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஆதம்பா எம்பி அவர்கள் மற்றும் எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் சஹுது நஜீம் சார், எங்களுடைய நிந்தவூர் பிரதேச தவிசாளர் அஷ்ரப் ஜேபி அவர்கள் உட்பட பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. அதேபோல் நாளை எங்களுடைய நிந்தவூர் மண்ணின் மைந்தன் எங்களுடைய அஷ்ரப் தாஹிர் எம்பி அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அவர்களோடு எங்களுடைய வலய கல்விப்பாளர் சவுதுல் நஜீம் சார் அவர்கள், எங்களுடைய பிரதேச செயலாளர் அப்துல் லத்தீப் சார் அவர்கள், அவர்களோடு இணைந்து எங்களுடைய வலய கல்வி அலுவலகத்தினுடைய அனைத்து அதிகாரிகளும் இணைந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை தங்களுடைய மாணவர்களுக்காக நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இதை காண்பித்து இதை கண்டு களித்து மிகவும் பிரயோசனம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய பாடசாலையானது இந்த பிரதேசத்திலே முன்னணி பாடசாலையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சகல இணைப்பாட வேரம், கல்வி அபிவிருத்தி ஏனைய சகல விடயங்களிலும் நாங்கள் முதன்மையான இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக அமைவதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன்.
நல்லது அதிபர் கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய ஏசி ஹாமிது அவர்கள் இன்றைய நிகழ்வு பற்றிய தகவல்களை சுருக்கமாக தந்திருந்தார்கள். எங்களோடு கல்முனை கல்வி வலயத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் யுஎல்எம் ஷாதிஸ்தர் அவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய சாந்தி சலாத்தை இந்த வேளையிலே பகிர்ந்து கொள்கிறோம். அதே போன்று எமது அல்ஹம்ரா மகா வித்யாலயத்திலே ஆசிரியராக தொழிற்பட்டு இந்த பாடசாலையிலே ஒரு பிரதி அதிபராக கூட இருக்கின்ற, உதவி அதிபராக இருக்கின்ற ஹனீஃபா சார் என்றால் இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற எல்லோருக்கும் தெரியும். அறிவிப்பு துறையிலும் நாங்கள் ஒலிவாங்கி கரம் பிடிப்பதற்கு முன்பாக பிடித்தவர், ஒரு சிறந்த கிரிக்கெட் நேர்முக வர்ணனையாளர். அவரையும் இந்த வேளையிலே நாங்கள் காண்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, நாங்கள் இந்த உள்ளக வளாகத்திலே இருக்கின்ற காட்சி கூடங்களை எல்லாம் உங்களுக்கு காட்சிப்படுத்தவிருக்கின்றோம். அதிபர் அவர்களுடைய இந்த வாழ்த்து செய்தியோடு எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் யுஎல்எம் சாஜித் சார் அவர்களிடம் இந்த கண்காட்சி கூடம், இந்த பாடசாலையினுடைய உள்ளக வடிவமைப்பில் மிக சிறப்பாக, குறிப்பாக நிந்தவூர் மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு பழம்பெரும் பாடசாலை இந்த பிராந்தியத்திலே அல் அஷ்ரப் பாடசாலைக்கு அடுத்ததாக இது இருக்கும் என்று எண்ணுகின்றேன். குறிப்பாக இந்த பாடசாலை மாத்திரமல்ல, இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் இவ்வாறான கண்காட்சிகளை ஏற்படுத்தி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது என்று எண்ணுகின்றேன். மிக நீண்ட காலங்களுக்கு பிற்பாடு இவ்வாறு ஒரு கண்காட்சி இடம்பெறுவது எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கல்வி சமூகத்துக்கு மாத்திரமல்ல, மாணவர்களுக்கு, இந்த பிரதேச மக்களுக்கு எங்களுடைய கலை கலாசாரங்களை, தொழில்நுட்பம் சார் பல்வேறு விடயங்களை எல்லாம் இந்த காட்சிக்கூடம் கொண்டிருக்கிறது. நீங்களும் இதற்கு உற்சாகம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் உட்பட பிரதி கல்வி பணிப்பாளர்கள் எல்லோரும் பங்காளி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வேளையில் உங்களுடைய வாழ்த்துக்களையும் இது பற்றிய நிகழ்வு சம்பந்தமான விடயங்களை சுருக்கமாக அறிய விரும்புகின்றோம்.
உண்மையிலேயே எமது கல்வி வலய கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சவுதுல் நஜீம் சார் அவர்களினுடைய ஆலோசனை நெறிப்படுத்தலின் கீழ் எங்களுடைய கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் எம் எச் ரியாசா மேடம் அவர்களது வழி நடத்தலில் இந்த முப்பத்தி ரெண்டு காட்சி கூடங்கள் மிக குறுகிய கால இடைவெளியிலே ஏற்பாடு செய்யப்பட்டு மிக நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு நிந்தவூர் மண்ணிலே இவ்வாறான ஒரு சிறப்பு நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
எழுபத்தி மூணாம்
தொண்ணூற்றி மூணு
தொண்ணூத்தி ரெண்டு இல்லையா, எழுபத்தி மூணா செலுத்திங்க.
எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு மாபெரும் கற்றல் கற்பித்தல் சாதனங்களை கொண்ட கண்காட்சி கூடங்கள் நிறுவப்பட்டு நடத்தப்படுவது உண்மையிலேயே எமது ஊருக்கு பெருமை தருகின்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கல்மை கல்வி வலயம் இந்த மஸ்ஹர் பாடசாலையின் இந்த செயற்பாட்டை இட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது, சந்தோஷம் அடைகின்றது. ஏனென்றால் மிக குறுகிய காலத்திலே அதனை தற்றுணிவாக பொறுப்பெடுத்து மிக ஆளுமையுடன் அனைத்து ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் நலன் விரும்பிகளையும் இணைத்து இந்த இவ்வாறான காட்சி கூடங்களை இரவு பகல் பாராது களத்தில் நின்று இந்த செயற்பாடை இன்று காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற, இன்று நாளை காட்சிப்படுத்த தயாராக கொண்டிருக்கின்ற, இன்று காட்சிப்படுத்திய நாளை காட்சிப்படுத்த தயாராக இருக்கின்ற எமது அல் மஸ்ஹர் பெண்கள் பாடசாலையின் அதிபரை நாங்கள் இந்த இடத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று காலையிலே எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதேச ஒருங்கிணைப்பு செயலாளர், அரசியல் அமைப்பு பேரவை உறுப்பினர் ஆதம்பாவா சார் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்த நிகழ்வு எமது வலயக்கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சவுத் நஜீப் சார், எமது நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் எம் எம் ஜாபி சார், அடுத்தது திட்டமிடலுக்கு பொறுப்பான எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் வரணியா மிஸ், கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பான இந்த செசி திட்டத்துக்கு பொறுப்பான இதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் எம் எஸ் ரியாசா மிஸ், இவர்களெல்லாம் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஒவ்வொருடைய அர்ப்பணிமிக்க செயற்பாடுகள் மேற்பார்வைகள் ஊடாக இவ்வாறான ஒரு நிகழ்வு நிந்தவூரில் நடைபெறும் என்பது மகிழ்ச்சி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்கள் காணாது என்னால் செய்வதற்கு, அந்த காட்டுவதற்கும் காட்சிப்படுத்துவதற்கும் நான் ஒவ்வொரு பிரைமரி, செகண்டரி, ஏஎல் ஒவ்வொரு செக்ஷனுக்கு நான் தரிசிப்பு மேற்கொண்டிருந்தேன். இன்னைக்கு ஒவ்வொரு பார்க்க பார்க்க மிக பிரமிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதை இந்த இவ்வாறான அந்த கற்றல் உபகரணங்கள் மாணவர்களுக்கு காட்டி கற்பிக்கப்படுகின்ற போது நிச்சயமாக அவர்கள் சிறந்த அடைவை பெறுவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். இதை உண்மையிலேயே எமது வலயத்தினுடைய இந்த செசி ப்ராஜெக்டுக்கு கீழே இந்த பாடசாலை பெற்று நடத்துவது இந்த பாடசாலை பெற்று பெரும் பாக்கியம் நான் கருதுகின்றேன். உண்மையிலேயே இந்த பாடசாலையுடைய அதிபர், பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், பாடசாலை எஸ்சிஇசி, பிபிஏ மற்றும் பாடசாலை நலன்பிரிவுகள் அனைவருக்கும் எமது வலயக்கல்வி பணிப்பாளர்களின் சார்பாக இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய முயற்சி வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள்.
நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த வேளையிலே எங்களோடு இணைந்து கருத்துக்களை பரிமாறியிருந்தார் கல்முனை கல்வி வலயத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் யு எல் எம் சாஜி சார் அவர்கள். இப்பொழுது நாங்கள் அல் மஸ்ஹர் பெண்கள் உயர்தர பாடசாலையிலே ஒரு பிரதி அதிபராக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த அறிவிப்பாளர், கலைஞர், பன்முக ஆளுமை மிக்க எங்களது அன்புக்கும் மரியாதைக்கும் உரியவர் அன்புக்குரிய எஸ் எம் ஹனீஃபா சார் அவர்களை சந்திக்கின்றோம். அவர்களிடமிருந்து இந்த நிகழ்வு பற்றி சுருக்கமான இந்த நிகழ்வினுடைய அத்தனை அம்சங்களோடும் அவர் இணைந்திருக்கின்றார். இந்த முப்பத்தி இரண்டு காட்சி கூடங்களை நிர்மாணித்து காட்சிப்படுத்தி மாணவர்களை ஒழுங்குபடுத்தி மாத்திரமல்லாது குறிப்பாக வெளிக்கள செயற்பாட்டில் பெற்றோர், ஆசிரியர், நிந்தவூர் வாழ் அன்பு உள்ளங்கள் எல்லாம் காண்பதற்கு வழி செய்திருக்கிறீர்கள். இந்த வேளையிலே இங்கே என்னதான் நடக்கிறது, அத்தனை விடயங்களை நீங்கள் அறிந்தவர் என்ற வகையிலே உங்களுடைய கருத்தை நாங்கள் பொதுமக்கள் உலகெல்லாம் பரந்து வாழுகின்ற அன்பு சொந்தங்களுக்காக அறிய விரும்புகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையாகவே கீரல் டிவி நிறுவனத்தினர் உங்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை வெளிப்படுத்துகின்றோம். உண்மையிலே இவ்வாறான ஒரு நிகழ்வு இந்த ஊரிலே மிக பிரமாண்டமான நீண்ட ஒரு கால இடைவெளிக்கு பிறகு நான் நினைக்கின்றேன், எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு என்று சொல்லுகின்றார்கள், மிக பிரமாண்டமான ஒரு ஒரு கண்காட்சியினை நாங்கள் ஏற்பாடு செய்து வழங்குகின்றோம். இது ஒரு பெண்கள் பாடசாலை. இவ்வாறான ஒரு பெண்கள் பாடசாலையில் இவ்வாறான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கல்வி கண்காட்சி ஒன்றினை ஏற்படுத்துவதுங்கிறது இங்கே இருக்கின்ற ஆண் அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு மிகவும் ஒரு சேலஞ்சான ஒரு சவாலான ஒரு விடயமாகும். இந்த வகையில் நாங்கள் கல்முனை கல்வி வலயத்தின் எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் சவுதுல் நஜீம் சார் அவர்களின் வழிகாட்டலின் கீழ் எங்களுடைய பாடசாலை அதிபர் ஹாமிது சார் அவர்களின் அந்த வழிகாட்டலிலும் நாங்கள் மிக திறமையான முறையிலே மிக துல்லியமான முறையிலே இந்த காட்சி கூடங்களை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய இந்த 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 பாடசாலை மாணவிகள், அவர்களின் பெற்றோர்கள் இணைந்து இந்த காட்சி கூடங்களை நாங்கள் அமைத்திருக்கிறோம். மிக பிரமாண்டமான காட்சி கூடங்கள் முப்பத்தி நான்கு காட்சி கூடங்கள் இதிலே அமைய பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு காட்சி கூடமும் ஒவ்வொரு பாடத்தினை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாடசாலை கல்வியிலும் இடைப்பாட விதான செயற்பாடுகளிலும் அண்மைய ஆண்டுகளிலே மிக முன்னணியில் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. கடந்த வருடம் எங்களுக்கு இது ஒரு ஒன் ஏபி பாடசாலை. கடந்த வருடம் எங்களுக்கு இரண்டு மாணவிகள் வைத்தியத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இணைப்பாட விதான செயற்பாடுகளிலே எங்களுடைய பாடசாலை பல தேசிய மட்ட போட்டிகளிலே தங்கப்பதக்கத்தினை சுவீகரித்த ஒரு பாடசாலை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இருக்கின்ற ஆளணியினரின் நிர்வாகமும் மிக திறமையான முறையிலே மிக துல்லியமான முறையிலே இந்த கண்காட்சியினை வடிவமைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த பார்வையாளர்கள், அதாவது பொதுமக்களுக்கான நேரத்திலே நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். இதன் ஏனைய நிகழ்வுகள் நாளை காலை வேளையில் எங்களுடைய பாரா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தாஹிர் எம்பி அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வும் நாளை மாலை வேளையிலும் நாங்கள் பொதுமக்களின் பார்வைக்காக இந்த காட்சி கூடத்தை திறக்க எத்தனித்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இந்த கண்காட்சிக்காக எங்களை எங்களை வழி நடத்திய வலய கலை பணிப்பாளர், எங்களுடைய பாடசாலை அதிபர் மற்றும் இந்த இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய பாடசாலை ஆசிரியர்கள், இந்த மாணவர்கள், இந்த மாணவர்களின் பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் இந்த பாடசாலையின் உதவி அதிபர் என்ற வகையிலே நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்கும் இந்த இந்த செய்தியை உலகலை செய்ததுக்காக இந்த கீரல் டிவி நிறுவன உறுப்பினர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எமது பாடசாலை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் சார்.
நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஹனிவா சார். நீண்ட நாளிகைக்கு பிற்பாடு பாடசாலை காலங்களிலே ஒலுவில் அல்ஹம்ரா மகாவித்தியாலயம் இன்று கல்வியிலே சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையிலே நாம் கற்கின்ற பொழுது அந்த பாடசாலையிலே ஒரு ஆசிரியராக, விளையாட்டு நிகழ்ச்சிகளில் ஒரு அறிவிப்பாளராக எங்களை எல்லாம் வழிநடத்திய ஹனிபா சார் அவர்களை இன்று சந்திப்பது மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. சந்தோஷம், வாழ்த்துக்கள். நல்ல பல தகவல்களை வழங்கியிருந்தீர்கள். உங்களுடைய இந்த பொன்னான முன்னெடுப்பு எமது அதிபர், ஆசிரியர் குலாம், பிரதி அதிபர்கள் எல்லோருக்கும் இந்த வேளையிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் உழைக்க வேண்டும். பாடசாலை கண்காட்சி மாத்திரமல்ல, இணைப்பாட விதான செயற்பாடுகள், விளையாட்டுகள் என்று கல்விசார் சிறந்த பெறுபேறுகளில் அமைந்த பாடசாலை அடைவு மட்டங்களை எட்டி இருக்கின்றது. நமது பிரதேசத்திலே ஒரு முன்னணி வாய்ந்த பாடசாலையாக தொடர்ந்து மிளிர்வதற்கு உங்களுடைய காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த அளவிலே விடைபெறுகிறோம். நன்றிகள் சார். சரி.